1/4/2003க்கு முன்னர் அரசு துறைகளில் பணியில் சேர்ந்து பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு அவர்கள் கடைசியாக பணியாற்றிய அலுவலகத்தின் வாயிலாக மாநில கணக்காயர் சென்னை அலுவலகத்திற்கு ஓய்வூதிய கருத்துருக்களை ஓபாஸ் மூலமாக அனுப்பப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் மாநில கணக்காயரிடமிருந்து ஊதிய கொடுப்பானை பெறப்பட்டு தொடர்புடைய கருவூலங்கள் வாயிலாக சம்பந்தப்பட்ட பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையில் பணியாற்றும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஓய்வூதியம், குடும்ப ஊதியம், திருத்திய ஓய்வூதியம், ஊதிய குழுவின் அடிப்படையில் ஓய்வூதிய நிர்ணயம் தொடர்பான இனங்களில் சிறப்பு பயிற்சி இன்று மாவட்ட கருவூலம் உதகமண்டலத்தில் நடைபெற்றது. மேற்காணும் பயிற்சியினை முன்னாள் கூடுதல் கருவூல அலுவலர் ராபர்ட் வில்சன் அவர்கள் வழங்கினார். இப்பயிற்சியில் காவல்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்றும் பணியாளர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
அது வந்து முதல் வேலை அது செய்யறதில்ல. ஏன்னா ஏதாவது பென்ஷன் இதில் எனக்கு ட்ரெஷரில் இந்த இன்டிமேஷன் வரல, ஏஜிலேருந்து லெட்டர் வரல, அதனால் எனக்கு டைம் போய் வாங்க முடியலை.
ஆட் பண்ணிடுறோம் சார்.
சிஸ்டத்தில் நீங்கள் வாங்கி ஏஜிலேருந்து வரல.
ஆட் பண்ணிடுறோம். ஒருவேளை நம்ம கன்வர்ஷன் போடும்போது மாதிரி வந்தால், ஆனால்
இண்டிவிஜுவலாக கேட்டு வாங்கி தான் அப்லோட் பண்ணணும். நீங்கள் வாங்கி தனியாக வாங்கி அப்லோட் பண்ணுறீங்க, அது வேறு. ஏஜி அதுலேயே அதில் என்ன பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கோ இது நீங்கள் இதில் அப்போ அதில் போட்டு விட சொல்லணும்.
ஆனால் ப்ரொப்போசலில் போகுதுங்க சார். நாங்கள் ப்ரொப்போசல் அனுப்பும்போது போகுது.
அந்த ஏஜ் ரெக்கார்ட் பண்ணுறது இல்லையா?
அந்த பேப்பர்ஸில் இல்லைங்க சார்.
அந்த பேப்பர்ஸில் ஏஜ் ஆதரைசேஷன்லேயே இவருக்கு பேங்க் அக்கௌண்ட் இது அக்கௌண்ட் நம்பர். சரி.
புதுசா பென்ஷன் இதுக்கு புது அப்ளிகேஷன் ஃபார்மட் கொடுத்தாங்க, அதுலயும் இருக்கு.
இன்கேஸ் சேஞ்ச் பண்ணாலும்
நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.